நம்மோட மரணத்தை இப்படி நான் பார்க்குறேன். மரணம் அப்படிங்கிற சொல்லு பல வாரா பல சூழ்நிலைகளில் நம்மால் கையாளப்படுது. ஏன் இறைவா இவ்வளவு என்னை சோதனைப்படுத்துகிற, உங்ககிட்ட எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறோம். சில நேரங்களில் ஆனந்த மனம் ஆனந்த கூத்தாடும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வயசு இவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சே, இன்னும் கொஞ்சம் இளமையாக நம்ம இருந்துடக்கூடாதா, ஒரு 30 வயசில் இறங்கி இருக்கக்கூடாதா, இன்னும் நம்ம அனுபவிக்கலாமே அப்படின்னு நாம் ஒரு சில நேரங்களில் நினைக்கிறதுண்டு. வயதானாலோ இல்லை மத்தியம வயதுலேயோ இளம் பிராயத்திலேயோ மரணம் அப்படின்னா அந்த சொல்லை கேட்கும்போது சில நொடிகளாவது பயம் வந்துட்டு போகுது. அதான் அந்த மரண பயம் அப்படின்னு சொல்கிறோமே, இதை தான் நம்ம மற்ற எல்லா பயத்துக்கும் இதை கொண்டுட்டு போய் நாம் வச்சுக்கிறோம், உதாரணமாக எடுத்துக்கிறோம் இந்த மரண பயத்தை. நான் என்னோட கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ இந்த மழை சீசனில் மழை வந்து இவ்வளவுதான் இல்லாமல் கொட்டி தீர்க்குது. மில்லிமீட்டர் பெய்யக்கூடிய இடத்துல சென்டிமீட்டராக பெய்யுது, பொழியுது. கெப்பாசிட்டி நம்மளோட கொள்ளளவு பூமியோட இந்த நம்ம வாழ்விடங்களுக்கு தகுந்தது போல தான் இருக்குது. மற்ற நீர்கள் நதியாக பெருக்கெடுத்து ஓடுது. அது ஓடுது ஓடுது ஓடுது, கடைசியில் கடலில் கலக்குது. அந்த கலக்க போகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு போய் சங்கமமாகுதுங்கிறீங்க, இல்லை. அது பாருங்க, ரொம்ப நெளிவு சுழிவாக, ரொம்ப ஒடுக்கமாக, அடக்கமாக, ரொம்ப குறுகலாக அதனுடைய பயணம் இருக்குது. அது போகிறது கடல்கிட்ட போனோன்னு கூட அதுக்கு ஒரு பயம் வந்ததுன்னா கூட அதை திருப்பி ரிவர்ஸ் எடுக்க முடியறதில்ல. அது கடலில் போய் தான் விழுந்தாகணுங்கிற அந்த ஒரு ஒடுங்கின நிலையில தான் போய் அது அப்படியே சங்கமிக்குது, பரவலாகுது. ஆனாலும் அது அதோட இயல்பை தன்மையை மறந்துடுது, மாற்றிடுதுங்கிறீங்க, இல்லை, கடல்ங்கிற நீராக மாறுது, அவ்வளவுதான். நதிங்கிற அந்த சொல்லுலேருந்து கடல் அப்படிங்கிற மாற்று சொல்லாதான் மாறுது. அதுபோல் இந்த ஜென்மா நமக்கு போயிடக்கூடாது, கடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய பலகீனமான அந்த மனம் படைத்தவர்களுக்காக இந்த சொல். ஏன்னா நாம் பயணப்பட்டுக்கிட்டே வர்றோம், ஒரு நேரத்தில் அந்த மரணம்ங்கிற அதில் போய் நம்ம சங்கமிச்சு தான் ஆகணும். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த பயணத்தை நாம் செலுத்தி தான் ஆகணும். அதை ஆத்மார்த்தமாக, ஆனாலும் நமக்கு அடையாளம் இருக்கவே செய்யும். ஒரு மூலம் அப்படிங்கிறது இந்த ஆன்மா அப்படிங்கிறதுக்கு அழிவில்லை. அது இன்னும் இன்னும் அடுத்தடுத்த பிறப்புகள் மேம்படுத்த மேம்படுத்த பிறப்புகள் பிறக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை, தாத்பரியத்தை, நோக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். முயற்சிக்கலாம்.
ஒரு சிலர் அந்த மரணத்தை நோக்கி போகும் பொழுது பயத்தாலேயே போகிறோம். ஒரு சிலர் ஈஸியாக அதை போகிற மனிதர்களை நாம் பார்க்குறோம். பயந்தாலும் பயப்படாவிட்டாலும் அந்த ஆன்மா போய் இறைவனோட சங்கமிக்கிறது உறுதி. அதை மாத்திரத்துக்கு முடியாதுங்கிற புரிதலோட இதை நாம் நம்மளோட மனசுக்கு பயிற்சி தருவோம். ஓம் நம சிவாய.